Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த செயற்குழு கூட்டம் நடந்துச்சு, அமைதியாக நடந்துச்சு. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அரசியல் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு நிலையில் இருக்க எம்எல்ஏக்கள் கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயற்குழு உறுப்பினர்கள், அதே மாதிரி பொதுக்குழு உறுப்பினர்கள் கையில் போட்டு தான் அவர் பொதுச்செயலாளர் ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நிற்கிறார். அதே பாண்டில் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் இப்போ நடக்க போகுது, வேலுமணியும் கட்சி விட்டு நீக்க போறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிருந்துச்சு. இந்த செயற்குழு மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை உருவாகும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வேலுமணிக்கு ஒரு 20 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவருக்கு ஆறு மனையில் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதனால தான் செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா அமைதியாக நடந்துச்சு. ஆனால் இன்னொரு தப்பு அப்படி சொல்லவே இல்லை. அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் விலைக்கெல்லாம் வாங்கலை. அது 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனைக்குரிய விஷயம்லாம் கையில் எடுக்கல, அதனால தான் அந்த பிரச்சனை எதுவுமே நடக்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா கணிசமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அடுத்து இப்போ ஓபிஎஸ் எப்படி வெளியேற்றினாரோ அதே மாதிரி வேலுமணி வெளியேற்றுறதுக்காக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த முதலமைச்சர் எங்கள் எடப்பாடியார் தான் சொல்லிட்டு இருந்தார் வேலுமணி. ஆனால் அவர் மூஞ்சியை பார்த்தீங்கன்னா டென்ஷனில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்போ வேலுமணியோட பவர் கம்மியாயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணியை பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி உள்ளாக்கிட்டாரு. வேலுமணி நமக்கு எப்போ தான் போட்டி வருவார்ன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி நினச்சால தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிட்டாரு. அதை எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனையில் இருப்பாங்கன்னா அந்த எம்எல்ஏக்களை வச்சு அந்த 20 எம்எல்ஏக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை, அதாவது செயற்குழு நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்தி டீலிங்லாம் முடிஞ்சு என்னென்ன விட்டமின் சி கொடுக்கணுமோ கொடுத்து முடிச்சுட்டா தான் தகவல் வெளியாக இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கே ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு. சீனியர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வேலுமணியை பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட சீனியர் தங்க கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இப்போ நம்ம குறிப்பிட்டு சொன்னால் சிவி சண்முகம் கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 எம்எல்ஏ இருக்காங்க. இப்போ அதுவும் அவருக்கும் அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் சீனியர்கள் தயவுனால தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆனார். இவ்வளோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த பதவியை அடைய முடிச்சு. ஆனால் செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நம்ம நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சதை யாருமே யார் மேலேயும் குறை சொல்லல, ஸோ நல்லா தான் வேலை நடந்திருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரே அவர் வந்து புகழ்ந்த தள்ளதான் சொல்கிறாங்க. ஸோ 2026லேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைய இறக்கி எப்படியா நம்ம ஆட்சி கொண்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாருமே சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா 2021 நாங்கள் நிறைய பசை இறக்கணும், அதனால வர முடியல. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த 2026லேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பசை இறக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. அப்படி பசை இறக்கணும்னா கண்டிப்பாக வந்து 2026 நம்ம தவற விட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்சி பிடிக்கிறதே கஷ்டம். அதே மாதிரி இது வந்து ஒவ்வொருன்னே இருந்த பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு காமிக்கிறோம், நம்ம வெற்றி அடைஞ்சிரோன்ற மாதிரி ஒரு கோஷமெல்லாம் போடவே இல்லை இந்த வாட்டி. அதுக்கு மாறா என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்செட்டில் இருக்காரு. நான் வந்து ஆட்சி காலத்தில் எல்லாருக்குமே வந்து பசையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தேன், அதை நன்றி எல்லாம் மறந்துட்டீங்களான்ற மாதிரி கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. ஸோ இது கேட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா பசைனா விட்டமின் சி நிறையா கொடுத்துருக்காரு அவர் இருக்க காலகட்டத்தில். 2019லும் சரி, அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. அங்கெல்லாம் பெரிய லெவலில் வேலை செய்யவே இல்லைன்னு தெரியுது. பசையை மட்டும் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் போட்டு போயிட்டாங்க. ஸோ 2026ல் அப்படி பண்ணிடாதீங்க, பசையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செலவழிச்சு மிகப்பெரிய லெவலில் ஆட்சி வந்து நிறைய பசை கிடைக்குன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது தென் மாவட்டங்களில் எடுபடுமான்றது சந்தேகம் தான். ஏன்னா வந்து இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து பாஜகவோட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, கூட்டணி உருவாயிரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்க போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சொல்றாரு, பாஜகவை கூப்பிட்டாங்க ஓகே, பாஜகவோட பார்த்தீங்கன்னா ரகசிய கூட்டணி இருக்கிறது வெளிப்படையாக தெரியுதுன்ற மாதிரி. அதாவது டெல்லி நினச்சாதான், சென்ட்ரல் நினச்சாதான் பார்த்தீங்கன்னா அந்த நாணயம்லாம் வந்து வெளியிட முடியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு டெல்லியில் இருக்க ஒரு மத்திய அமைச்சர் கூப்பிட்டு இந்த விழா நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், ராகுல் காந்தி எதுக்கு கூப்பிடல? அப்போ பார்த்தீங்களா கூட்டணிக்குள்ளே ஒரு புகைச்சல் இருக்குன்ற மாதிரி வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாருன்ற ஒரு விஷயம் வெளியே வருது. ஸோ ராகுல் காந்தியை கூப்பிடாததுக்கு சைடில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை இந்த பிட்டை போட்டு நம்ம பக்கம் காங்கிரஸை கொண்டு வரலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மின்றாங்க. ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சியாக இருக்காங்க. இப்போ அதிமுகவை பெரிய லிஸ்ட்லேயே வந்து திமுக பார்க்கல. இதே வந்து எம்ஜிஆர் நாணயம் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மத்தியில் இருக்க கூப்பிட்டாங்க, ஒரு மத்திய அமைச்சர் வச்சு தான் வெளியிட்டாரு. அன்னைக்கு திமுக தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருந்தாங்க, திமுக கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைக்கு அதிமுக பெரிய லெவலில் திமுக போட்டி இல்லைன்னு திமுகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பாஜகவை பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து முன்னிலைப்படுத்தி வந்து நிற்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க எதிர்கட்சியாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பாஜக தான் பார்க்குறாங்க. திமுக அதிமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா லிஸ்ட்லேயே கொண்டு வரல. பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியை கைப்பற்றினா போதும், ஆட்சியில் இருக்குமோ இல்லையான்ற மாதிரி வந்து அது வந்து ரெண்டாவது பட்சம் தான். முதல்ல வந்து கட்சியை கைப்பற்றும் இதை தான் பார்க்குறேன். இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது, மிகப்பெரிய லெவலில் சந்திச்சு ஆகணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாதிரி வந்து புறக்கணிக்க முடியாது. ஓபிஎஸ்ஐ வந்து இணைக்காத மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி தான் வருது தென் மாவட்டங்களில். இது முன்னாள் அமைச்சர்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 2026 இப்போ இருந்தாலும் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்குது வேலுமணி போன்ற நபர்கள் தான். இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டா இப்போ வேலுமணி இல்லாமல் ஜெயிச்சிடாமான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்க முடியும். வேலுமணி ஆதரவு இருந்தால் தான் ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும். இப்போ பாஜகலாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நோட்டா கட்சியாக இருந்துச்சு. ஒரு 4 எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்களா, அது வந்து வேலுமணியால் தான். அது வெளிப்படையாக பாஜகவினரை சொல்லிட்டாங்க. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை வேலுமணியை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கினா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் அவர் சொந்த மாவட்டத்தில் ஜெயிக்கிறதே ஒரு கஷ்டம் போயிடும். எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பாரான்ற ஒரு கேள்வியே உருவாயிரும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த முயற்சியை வந்து எடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து 2021 ஜெயிச்சதே பிஜேபி பாமக ஆதரவோட தான். கொங்கு மண்டலத்தில் அதிக இடம் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அப்போ அந்த பவர்ஃபுல்லான இருக்க ஏரியாவில் நிறைய எம்எல்ஏக்காக தான் இருக்காங்க. ஒரு 11 இடங்களில் 10 இடங்கள் அதிமுக. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இடம் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சேர்ந்தவர் ஜெயிச்சிருந்தார். அப்போ அந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஜெயிச்சிருக்கலாம், தவற விட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது. ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா தன்னோட வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டாரு. அதே மாதிரி வந்து டிடி தினகரன் கூட பின்வாங்கிட்டார். அப்போ இருந்தும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறான வேலையை பார்க்காம ஓபிஎஸ் வேட்பாளர் நிப்பாட்டினார். அந்த வேட்பாளரை பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தாரு. ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை வந்து எடப்பாடி பழனிசாமி பார்க்கல. விக்ரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிச்சதும் தப்புன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியாக பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் இருக்க சீனியர்களே பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு வழி ஆக்கிறவங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. குறிப்பிட்டு செங்கோட்டையன், சீனியர் இருக்க இப்போ எஸ்பி வேலுமணி, அதே மாதிரி சிவி சண்முகம்லாம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுத்துருவாங்க. டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைச்சிரும். அதிமுக பார்த்தீங்கன்னா இன்னொரு வழியிலையும் ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்றிணைச்சா பிஜேபி எதிர்த்தாலும் ஆட்சிக்கு 2026இல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் விஷயம் இருக்குது. ஆனால் அவங்க எதிர்க்கிறதுக்கு தயக்கம் காமிப்பாங்க. 4 பேருமே சேர்ந்து எதிர்க்கிறோம். 4 பேருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவைக்கான பார்த்தீங்கன்னா அந்த 4 பேரும் எங்கிட்ட வச்சாலும் பார்த்தீங்கன்னா பின் வாங்கிடுறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. இப்போ டிடி தினகரன் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்குல வந்து தப்பிக்க தான் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காருன்ற மாதிரி தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருந்தாரு. இப்போ டிடிவி தினகரன் வேறு ரூட்டில் போகிறாங்க, சசிகலா வேறு ரூட்டில் போகிறாங்க. ஓபிஎஸ் மட்டும் அதிமுக இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனியார் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை விட வேலுமணி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த பொதுச் செயலாளர் வழக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடிஞ்சிருமா? ஏன்னா அது மூல வழக்கு, சீர் வழக்குனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.